நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த பெருந்தேவபாணி அடிகள் 42 முதல் 49 வரை. நிறைந்த கபாலச் செந்நீர் நின்றும் உறைந்த உருவார் ஐயனை தோற்றினை. தேவரும் அசுரரும் திறம்படக் கடைந்த ஆர்வமுன் நஞ்சம் அமுதமாக்கினை. ஈரமில் நெஞ்சத்து இராவணன் தன்னை வீரம் அழித்து விரல்வாள் கொடுத்தனை. திக்கமர் தேவரும் திருந்தாச் செய்கை தக்கன் வேள்வியை தளரச் சாடினை. இதன் பொருள், இறைவனே, கபாலம் நிறைந்த குருதி நின்ற பிறகும் உரைத்த உருவார் ஐயனை தோற்றுவித்தாய். தேவர்களும் அசுரர்களும் திறம்பட கடைந்த ஆர்வத்தில் வெளியான விடத்தை அமுதமாகச் செய்தனை. நெஞ்சில் இரக்கமில்லாத இராவணனது வீரத்தை அழித்து வெற்றி பொருந்திய வாளை கொடுத்தனை. திக்குகளில் அமர்ந்த தேவர்களும் திருந்தாத செய்கையுடைய தக்கனும் செய்த வேள்வி தளர்ந்து ஒழியுமாறு அழித்தொழித்தாய் என்பதாகும்.